ராமநாதசுவாமி கோவில் நிர்வாகத்தை கண்டித்து திமுக உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சிகள் சார்பில் ராமநாதசுவாமி கோவில் மேற்கு கோபுர வாசலில் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் ராமநாதசுவாமி கோவிலில் உள்ளூர் பக்தர்கள் எந்தவொரு சிரமமின்றி சுவாமி தரிசனம் செய்ய வழிவகை செய்ய வேண்டும். கோவிலில் உள்ள 22 தீர்த்த கிணறுகளில் தீர்த்தம் இறைத்து ஊற்றும் யாத்திரை பணியாளர்களின் இறைவை கூலியை நிறுத்தி வைக்காமல் உடனடியாக வழங்கி யாத்திரை பணியாளர்கள் வாழ்வாதாரம் பாதுகாக்க கோரியும், கோவிலின் மூன்றாம் பிரகாரத்தில் பாரம்பரியமாக பூஜை செய்து வந்ததை நிறுத்தியதை மீண்டும் பூஜை செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என இந்திய கூட்டணி கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமானது ராமநாத சுவாமி கோவில் மேற்கு கோபுர வாசலில் நடைபெற்றது. இந்திய கூட்டணி கட்சிகளான திமுக பிரமுகர்கள், மதிமுக, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், விடுதலை சிறுத்தை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் நீதி மய்யம், திராவிட வெற்றிக் கழகம், ஆதித்தமிழர் பேரவை, தமிழ் புலிகள் கட்சி மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, செய்து கொடு, செய்து கொடு. பக்தர்களின் வசதிக்காக பாரம்பரியமான மூன்றாம் பிரகாரத்தில் பூஜை செய்வதற்கு அனுமதி திரு, அனுமதி அனுமதி அனுமதி. பாரம்பரியமான மூன்றாம் பிரகாரத்தின் வடக்கு புரியுமா? வேதனை தெரியுமா? புரியுமா? சம்பளம் வாங்கும் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கும் திருக்கோயில் அதிகாரிக்கு தீர்த்த மூட்டும் தொழிலாளர்களின் அடிக்காதே, அடிக்காதே. தீர்த்த மூட்டும் பணியாளரை வயிற்றில் அடிக்காதே. லட்சக்கணக்கில் சம்பளம்
ஏற்படுத்தி எங்களை சாமி தரிசனத்திற்கு முறையாக அனுமதிப்பது கிடையாது. இரண்டாவதாக, இந்தியாவின் நதிகளை புண்ணிய தீர்த்தங்களை நீராடுவதற்காக இங்கே பல லட்சாதி லட்சம் மக்கள் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லா விதத்திலும்
ராமேஸ்வரத்தில் அருள்மிகு ராமநாதசாமி திருக்கோயிலில் இன்றைக்கு மிக மோசமான ஒரு சூழ்நிலை, அசாதாரணமான ஒரு சூழ்நிலை நிலவுகின்றது. காரணம், காலங்காலமாக இங்கே யாத்திரை பணியாளர் தொழில் செய்து வந்து இருக்கின்ற 425 யாத்திரை பணியாளர்கள் அன்றாட ஊதியத்தை பெறுவதற்கு மிகவும் கஷ்டப்படுகின்ற சூழ்நிலையில் காலங்காலமாக இங்கே காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் முன்பாக அங்கே பூஜைகள் நடைபெற்றன. அதுவும் தடுத்து நிறுத்தப்பட்டு விட்டது. ஒவ்வொன்றாக தடுத்து நிறுத்தப்பட்டு இன்றைக்கு இவருடைய தினக்கூலியை ஒரு காலத்துல 15 நாளைக்கு ஒரு முறை வழங்கினாங்க, அப்புறம் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை வழங்கினாங்க. இப்ப ஒரு மாதத்திற்கு ஒரு முறை கூட வழங்காமல் 3 மாத காலமாக அவருடைய யாத்திரை பணியாளருடைய இரவை கூலியை, அதாவது தீர்த்தத்திலிருந்து தண்ணீர் ஏற்றி ஊற்றும் தினக்கூலியை வாரத்திற்கு ஒரு முறை வழங்க வேண்டும், அல்லது 15 நாளுக்கு ஒரு முறையாச்சும் வழங்கணும். அதுவே இல்லை, ஒரு மாதத்துக்கு ஒரு முறை வழங்கினீங்க, அதுவும் வழங்கல. அப்படி வழங்கவில்லை என்றால் அந்த 3 மாதம் அந்த குடும்பம் என்ன கஷ்டத்திற்கு உருவாகும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். யாத்திரை பணியாளர்கள் மீது தவறான செய்திகளை பரப்பி அவங்க நல்ல செய்யறதையெல்லாம் விட்டுறாங்க. இங்கே தவறி விழுந்த தங்க நகைகள், பணங்கள், இவையெல்லாம் செல்போன்லாம் மீட்டு கொடுத்திருக்காங்க. அதை பத்தி தின செய்திகள் எல்லாம் வந்திருக்கு, தொலைக்காட்சி செய்திகள்லாம் வந்திருக்கு. ஆனா அதை பத்தி எல்லாம் எதுவும் பேசாம, அவங்க நல்ல செய்தியெல்லாம் பேசாம, ஏன் இந்த திருக்கோயில்ல வந்து பாதுகாப்பு யாத்திரை பணியாளர்களாக ஒரு காலத்துல இருந்துச்சு, இப்பொழுதுதான் காவல்துறை அதை கையில் எடுத்திருக்கின்றது. அதற்கு முன்பாக யார் அதை செய்து வந்தார்? காலங்காலமாக அந்த 425 யாத்திரை பணியாளர்கள் செய்து வந்த அந்த காரியத்தை இன்றைக்கு அவர்கள் மீது ஏதோ ஒரு முத்திரையை குத்தி அப்புறப்படுத்த வேண்டும் என்று நிர்வாகம் நினைக்கின்றது. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். வாழ்வாதாரம் என்பது ஏழைகளின் வாழ்வாதாரம். எல்லாரும் படிச்சு முடிச்சுட்டு ரொம்ப உயர்வான இடத்துல இருந்துட்டு வரல. இங்க மற்றவங்களுக்கு லட்சக்கணக்கில் சம்பளம் எல்லாம் கிடைக்குது. அவங்க மாத மாத ஊதியத்துல அவங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆனால் தினம் தினம் அன்றாட அவர்கள் உழைக்கும் உழைப்பிற்கு ஆன ஊதியத்தை ஒரு வாரத்திற்கு ஒரு முறையாவது வழங்க வேண்டும். அதே விட்டுட்டீங்க. இந்த மாதம் மாதமாச்சும் வழங்குறதுக்கு தயவு செய்து இந்த நிர்வாகம் ஏற்பாடு செய்ய வேண்டும். இங்கு உள்ள பாரம்பரியமான, அதாவது உள்ளூர்காரங்களுக்கு கோயிலுக்கு போறதுக்கு ஒரு சில தடைகள்லாம் இருக்கு, ஒரு சில தடைகள் இல்ல, போகவே முடியல. எனவே உள்ளூர் பக்தர்கள் சுவாமியை தரிசனம் செய்வதற்கு அதற்கும் அனுமதி வழங்க வேண்டும் என்று INDIA கூட்டணி கட்சியின் சார்பாக நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தினை செய்து கொண்டிருக்கின்றோம். இதில் இந்த மூன்றாம் பிரகாரம் பூஜை வந்து மூன்றாம் பிரகாரத்துல அது ஏற்கனவே சொல்லிட்டே இருந்தாங்க. அந்த அதாவது ஏற்கனவே மாரியப்பன் வந்து ஜேசியா இருந்தாங்க. அவர் இருக்கும்போது காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் இருந்ததை வந்து அப்புறம் நடைமேடையில் இருந்தது வந்து கிழக்கு பகுதியில் இருந்ததை இப்ப வடக்கு பகுதிக்கு மாத்தி கொடுத்தார். ஒரு ஆணையாகவே எழுத்துப்பூர்வமாக போட்டுக் கொடுத்தார். ஆனால் அதையும் இப்பொழுது தடுத்து விட்டார்கள். அந்த திருக்கோயிலின் வடபகுதியில் மேடையில் பூஜைகள் செய்து வந்த அந்த புரோகிதர்களுக்கும் அங்கே பூஜைகள் செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என்று INDIA கூட்டணி கட்சியினுடைய அனைத்து கூட்டணி கட்சிகளும் இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். இதில் உடனடியாக கோவில் நிர்வாகம் தலையிட்டு இதற்கான நிரந்தர தீர்வுகளை ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கராத்தே பழனிசாமி, திராவிட வெற்றி கழக மாநில இணை ஒருங்கிணைப்பாளர்.